நண்பர்களுக்கு வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் தேதி நடக்கிருக்கின்ற gurupeyarchi எப்படி இருக்குன்னு பன்னெண்டு ராசிக்கும் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். இப்போ நாம் கும்பராசியை பற்றி பார்க்கலாம். கும்பராசிக்கு இன்னும் ஜென்மச்சனி விடலை. ஆனால் ராசியை குரு பார்க்கறது ஒரு அற்புதம். ராசிக்குள்ளே ராகு வர்றது குழப்பம்தான். ஆனால் இந்த ராசிக்குள்ள குரு பெயர்ச்சி ஆகிறதுக்கு முன்னாடி ராகு கேது பெயர்ச்சி ஆக ரெண்டு நாள் இருக்கவே கும்பராசிக்காரன்லாம் ரொம்ப கொதிச்சு எழுந்துட்டீங்க. என்ன ராசிக்கு ரெண்டு நாள், அதாவது ராகு கேது பதினெட்டாம் தேதி பெயர்ச்சி ஆகுது. அந்த பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி ஆகிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே, அதாவது gurupeyarchi ஆகி ரெண்டாவது நாளே ரொம்ப கொதிச்சிங்க, ரொம்ப டென்ஷன் ஆனீங்க, வீட்லேயே எல்லாத்தையும் எல்லாத்தையும் திட்ட ஆரம்பிச்சிங்க. அந்த ரெண்டு நாள் அவ்வளோ ஒரு சிம்டம்ஸ் கொடுத்துதாங்க கிரக நிலையில். என்ன காரணம்? உங்கள் வேலையிலையும் தொழிலையும் பிரச்சனை வந்தது, அதை கொண்டாந்து வீட்டில் காமிச்சிட்டிங்க. பொண்டாட்டியை திட்டுனீங்க, பையனை திட்டுனீங்க, எல்லாமே கும்பராசிக்காரன் பண்ணியிருக்கீங்க. இல்லைன்னா நீங்கள் மறுக்க முடியாது. எல்லா கும்பராசிக்காரனும் பண்ணானா இல்லை, நான் தான் சொல்லணும், இருபது சதவீதம் பேருக்கு சில பலன் பொருந்தும். நல்லது நான் நல்லது சொன்னாலும் பொருந்தும், கெட்டது சொன்னாலும் பொருந்தும். கும்பராசிக்காரன் இன்னும் டென்ஷனில் தான் இருக்கீங்க. ஏழரை சனி இன்னும் முடியலன்னு ஒரு ரெண்டரை வருஷம் இருக்குது. இருந்தாலும் அவர் பாதத்துக்கு போனார். ஆனால் ராசியை குரு பார்க்கறது சிறப்பு. ராகுக்குள்ள ராசிக்குள்ளே ராகு வந்து சில விஷயங்களை தடை ஏற்படுத்தி கொடுக்கும் கொடுக்கும் கொடுக்குங்கிறது தான் உண்மை. ஒரு விஷயத்துக்கு போவீங்க, நடக்கலை. ஒரு வேலைக்கு போகிறீங்க, அந்த வேலை நடக்கலை. வருமானத்தை எதிர்பார்க்குறீங்க, வருமானத்தை நடக்கலை. இது எல்லாமே என்ன பண்ணுவாங்க, முதல்ல நடக்காமல் இருக்கும், அப்புறம் நடக்கும். முதல்ல அவன் பொண்ணு கொடுக்க மாட்டோமா, அப்புறம் கொடுக்குறோம்மா. உன் பையனுக்கு பொண்ணு இல்லைங்க பார்க்கலாங்க, நான் அப்புறம் சொல்கிறேங்கன்னு பதில் சொல்லுவான். பதிலே சொல்ல மாட்டான். அப்புறம் ஒரு மாதம் கழிச்சு வேறு ஆளை விட்டு கேட்பான், சரி அவங்க வந்தாங்க, பையன் நல்ல பையனாக தான் தெரியுறான், சரி அவங்க பையனுக்கே பொண்ணை கொடுத்துடலாங்க, வர சொல்லுங்க பேசலாம்னு சொல்லி யாரையாவது ஆள் விட்டு தூது அனுப்புகிற அமைப்பு வரும். அதை நீங்கள் கேட்டு கொஞ்சம் சந்தோஷப்படுவீங்க. கும்பராசிக்காரன் அவருடைய குழந்தைகளுக்கு திருமணத்தை நடத்தி வைக்கிற வாய்ப்பு. அந்த குரு பெயர்ச்சியாகி ரெண்டாம் இடத்தோடு உங்கள் ராசியோடு தொடர்பு கொள்கிற காரணத்தினால பண வரவுக்கு உங்களுக்கு பஞ்சம் இல்லை. பண வரவுக்கு பஞ்சம் இல்லைன்னா அஞ்சு லட்சம் பத்து லட்சம் வந்துருமானா அப்படி இல்லை. இவனெல்லாம் நெருக்கடியான வளர்ச்சி இருந்தது, இப்போ கூடுதலான வளர்ச்சி வரும், அவ்வளோதான். இப்போ இவ்வளோ நாள் டெய்லி ஒரு இரநூறுவா நானூறுரூவா ஐநூறுரூவா, நான் வந்து மிடில் கிளாஸ் பற்றி பேசிகிட்டு இருக்கேன். ஐநூறுரூவா சம்பாதிக்கிறேன்னா இப்போ ஆயிரரூவா சம்பாதிப்பீங்க, டெய்லி ரெண்டாயிரம் சம்பாதிப்பீங்க. அதை எங்கள் கும்பராசிக்காரனுக்கு செய்யும், இல்லைன்னுலாம் சொல்ல. அரசு துறையில் அரசு வேலையில் இருக்கிறவங்களா இருந்தால் புது வேலைக்காக முயற்சி பண்ணிங்கன்னா புது ப படி படிக்கிறதுக்கு கொஞ்சம் மனசு, அதாவது அந்த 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 டென்ஷன்னு சொல்கிற பற்றியா மன அழுத்தம், படிக்கிறதுக்கு மன அழுத்தத்தை கொடுத்து படிப்பை படிக்க முடியாத ஒரு சோர்ஸை கொடுத்துருங்க. அரசு வேலையில் அங்கேயும் வேலை பணி அதிகமாக இருக்கும், அங்கே இருக்கிறவங்களே உங்களை டென்ஷன் பண்ணி விட்ருவாங்க ஒவ்வொருத்தரும்.
எப்பயுமே ஜென்மச்சனி ஏழரை சனி காட்டங்கள் குரு பார்வை இருந்தாலும் கூட, அதுக்கு முன்னாடி குரு பார்வை இல்லை, பன்னெண்டாம் இடத்துல தான் குரு பார்த்தார், இப்போ தான் ராசியை குரு பார்க்குறார். குரு பார்வை இருந்தாலும் கூட இவ்வளோ நாள் நடந்து கூட்டின அக்கம் பக்கம் உறவுகள், சண்டை சச்சரவுகள் எல்லாமே அப்படியே அப்படியே மொட்டங்கி உக்காந்துருவான். பக்கத்தில் இருக்கிற எதிரியாக இருந்தாலும் அப்படி பேசாமல் உட்காந்துக்கணும், வாய் பேசக்கூடாது. அவன் பேசினா முடிஞ்சு போயிட்டான் அவன். இந்த ட்ரிப்பு பக்கத்து வீட்டுக்காரன் பக்கத்து காட்டுக்காரன் இவனுங்க யாருமே தப்ப முடியாது உங்ககிட்ட, கும்பராசிக்காரங்கிட்ட. அதேமாரி அரசு பணியில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரியாக இருந்தாலும் சரி, அவன் உனக்கு எதிர்ப்பாக வரமாட்டான். ராசியை குருப்பாக்குது. ஆனால் எதிரி உங்களுக்குள்ளேயும் இருப்பாங்க. வேலையில் சக பணியாளர்கள் எதிர்ப்பாக இருப்பார்கள். அவங்க அவங்க பேசுறது, அவங்க உங்கள் மேலே ஒரு அவதூறு பரப்புறது, அவங்க இந்த இடத்துல வேலை பண்ணக்கூடாது நான் தான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி உங்களை அகற்ற நிலைமையில், உங்களை வேறு இடத்துக்கு துரத்துற நிலைமையில் முயற்சி பண்ணக்கூடிய சக ஊழியர்கள் அத்தனை பேரும் தோற்று போயிடுவான். கும்பராசிக்காரங்கிட்ட இப்போ கூட வேலை செய்கிறவங்களாம் கொஞ்சம் ஒழுங்காக இருந்துக்குங்க. கும்பராசிக்காரன் ஏதோ ஒன்று பண்ணிவிடலாம், அவங்கள நாம் உட்கார வச்சுட்டு நாம் அந்த பதவியில் உட்காந்துக்கலாம் நினச்சி கிணச்சி வேறு ராசிக்காரன் போன உன் வேலையும் சேர்ந்து போயிடும். கும்பராசிக்காரனை இப்போ எதுக்கக்கூடாது. எதிர்த்தி அப்படின்னா உன் வேலை போய் அவனால் தான் கெட்டுச்சு நீ ஊரில் சொல்லிட்டு திருவ, அப்பயும் அவனுக்கு கெட்ட பேர் உண்டாக்குவ. கும்பராசிக்காரனுக்கு கெட்ட பேர் உண்டாக்குவ. நீ பண்ண தப்புக்கும் உன் வேலை போச்சுன்னு நினைக்க மாட்டேன், அவனால் போச்சுன்னு சொல்லிட்டு இருப்பேன். ஏன்னா நீ அவனை எது எதுக்கு ஏன் நீ எதுக்குற ஒருத்தனை? ஆ உன் வேலைக்கு போனால் அவன் வேலையை செய்ய, உன் வேலையை செய்ய முடியாத அந்த வேலையை அவனை செய்யின்னு நீ சொல்லும்போது நீ என்னத்துக்கு போகிற? சம்பளம் வாங்கல, நீ அரசாங்க சம்பளம் வாங்குறல்ல, அப்புறம் உனக்கு மட்டும் சுகம் தனியாக வேணுமா? நான் சுகமாக இருக்கணும், அவங்க வேணுமா கஷ்டப்பட்டு அந்த வேலையை அவங்க வேணுமா செய்யிட்டு நீ உட்காந்துட்டு வேடிக்கை பார்க்கறதுக்கு போறியா? ஒழுங்காக இரு. மற்ற ராசிக்காரன் எல்லாத்தையும் இதில் நான் திட்ட வேண்டியதாக இருக்குது. கும்பராசிக்காரனை ஏகப்பட்ட பேர் பகைச்சிருக்கிறீங்க, தேவையில்லாத பகை. கடகராசிக்காரனையும் அதே மாதிரி ஏகப்பட்ட பேர் பகைச்சிருக்கிறீங்க. கடகராசி கடகராசிக்காரனை பகைச்சவன்லாம் இப்போ அடி வாங்கிட்டான். எதிரிகளை சொல்கிறேன். மற்ற ராசிக்காரன் கடகராசிக்காரனை எவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருக்கீங்க தெரியுமா? அதே மாதிரி தான் கும்பராசிக்காரனை எல்லாம் டார்ச்சர் பண்ணிக்கிறீங்க. இதில் குரு பார்வை, gurupeyarchi, பத்தாம் இடம் பதினொன்றாம் இடம், அதுக்கெல்லாம் சம்மந்தமே இல்லை. ராசிக்கு நாலில் தான் குரு இருந்தார், இப்போ அஞ்சில் வந்து ராசி குரு பார்க்குறாரு. gurupeyarchi பலன் என்ன செய்யுங்கிறது நாம் பொதுவாக சொன்னாலும் கூட ராசி குருவாகும்போது உங்கள் மேலே இருக்கக்கூடிய புகார்கள் நீங்கும். என்ன அப்பயும் திருமண வாய்ப்பை ஏற்படுத்துமான்னு அந்த திருமண வாய்ப்பு இப்போ இருபத்தாறு வயசு ஆயிடுச்சு, இருபத்தேழு வயசு ஆயிடுச்சு, கல்யாணம் பண்ணுற ஆர்வமும் இல்லை, ஆசையும் இல்லை, பெற்றவங்களும் அதுக்கு உண்டான முயற்சியில் நிறைய பெற்றோர்கள் எடுக்கவும் இல்லை. எடுத்தாலும் அங்கே குறைகள் இருக்குது, இன்னும் தேவைகள் கொஞ்சம் இருக்குது. கும்பராசிக்காரனுக்கு இன்னும் வீடு வசதி கொஞ்சம் நல்லா இல்லை, ஒரு வீடு இருந்தாலுமே இன்னொரு வீடு தேவைப்படுது. என்ன இது எல்லாமே தேவைப்படுது. வருமானம் ஒரு வீட்டில் ஒருத்தர் ரெண்டு பேர்னாலும் இன்னொரு வருமானம் தேவைப்படுது, அந்த வருமானத்தை கொடுக்கல. ஜென்ம சென்னைகளில் விரயங்கள் செலவுகள் ஆச்சு. அந்த செலவுகள் நல்ல செலவுகளாக இருந்தாலும் கூட வேற ஒரு முதலீட்டில் போயிடுச்சு. ஆனால் பணம் கையிருப்பு இல்லை. அப்போ முதலீடாக மாறிச்சு, பொருளாக மாறிச்சு, நகையாக மாறிச்சு, அப்படி வச்சுக்கலாம்.
ராசிக்குள் இப்போ ராசியை குரு பார்த்துக்கிட்டு இருக்கார். தசாபுத்தி சாதகமாக இருக்கிறவங்களுக்கு தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன் இந்த பலன். சாதகமற்றவர்களுக்கு பணம் பொறிச்சு இப்போ அதை ப இப்போ நான் நிறைய பேர்த்துக்கு இப்போ நகை வாங்கினீங்க, சொத்து சேர்ந்தீங்க, பணம் சேர்த்துனீங்கன்னு சொல்கிறேன். இதில் இன்னொருத்தருக்கு என்ன சொல்கிறேன், நகை போச்சு, கடன் வாங்கி கடன் கட்டினீங்க, கடன் வாங்கி ஒருத்தனை கொடுத்தீங்க, அவன் திருண்டு போயிட்டான். பிள்ளைங்க கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க, இந்த பவுனு போடல, இந்த நகை போடலன்னு உன் பிள்ளை உன் வீட்டுக்கு வந்துருச்சு. சில பேர் தான் போட்ட பண பிள்ளைக்கு போட்ட நகையை வாங்கி நீங்கள் அடகு வச்சிங்க, அதை மீட்க முடியல. சில பேர் பிள்ளைங்களுக்கு தான் பேங்க்கில் வேலையில் இருக்கிறாங்க, போலீஸில் வேலையில் இருக்கிறாங்க, அரசாங்க வேலையில் இருக்கிறாங்க, ட்ரெஸரியில் வேலையில் இருக்கிறாங்க, வேலையில் பிரச்சனை பண்ணி சஸ்பெண்ட் ஆகி நிற்கிறீங்க. அப்போ எங்கெங்கெல்லாம் மன உளைச்சலை ஏற்படுத்தணுமோ அத்தனை உளைச்சலையும் ஏற்படுத்தியாச்சு. மூன்று வருட காலங்கள் நடந்து முடிஞ்ச விஷயங்கள் இன்றைக்கி குரு பெயர்ச்சினால் நிவர்த்தி ஆகிட்டு வருது. ஆக இன்னும் சில பேர் வேலையை விட்டீங்களே ஒழிஞ்சு வேலையில் போய் சேர முடியாத பதப்பதப்பில் இருக்கீங்கிறது தான் உண்மை. ஆக கும்பராசிக்காரர்கள் எல்லாமே மனச்சோர்வு, தைரியமின்மை, மன நம் தன்னம்பிக்கை எல்லாம் இழந்து வாழ்க்கையில் ஒரு வெறுப்பான ஒரு உணர்வோடு பரவலோடு தான் நீங்கள் போயிட்டுருக்கீங்கிறது தான் உண்மை. ஆக கும்பராசி அன்பர்கள் எல்லாருமே நான் சொல்கிற கருத்தை நீங்கள் கவனமாக கணிச்சிக்கணும். ஒவ்வொரு இந்த கும்பராசியை சேர்ந்தவர்கள் அத்தனை பேரும் எதிரியாக யாரை நினைக்கிறீங்களோ முடிஞ்ச அளவுக்கு அவங்களோடு பேச்சுவார்த்தையை குறைச்சிக்கிங்க. நண்பராக ஆக்க முடியாது, எதிரி எதிரியாக தான் இருப்பான். அவன் எப்பயுமே உன்னை ஒரு வகையில் ஒழிக்கணுன்ற எண்ணத்திலே தான் இருப்பான். ஆனாக இருந்தாலும் இங்கே தசாபுத்தி அமைப்பு நல்லா இருக்கிறவன் அவன் எதிரியாக இருந்தால் கூட நீங்கள் மறந்துடுறீங்க. சரி அவன் செஞ்சான், அவன் புத்தி அப்படி தான் அப்படிங்கிற எண்ணத்தில் நீங்கள் அதை விட்டு கொடுத்து போகக்கூடிய அமைப்பில் இப்போ இருப்பீங்க. அந்த மாதிரி விட்டு கொடுத்து போகிறதுனால தான் சில வளர்ச்சிகள் உங்களை தேடி வரும். என்ன, உங்களுக்கு திருமண வயதில் இருக்கிறவர்கள் திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்பு, பொண்ணு உங்களுக்கு கொடுக்குறேன்னு தேடி வரக்கூடிய அமைப்பு, பெண்ணாக இருந்தால் ஆணுக்கும் ஆணாக இருந்தால் பெண்ணுக்கும் திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு. அதாவது தி திருமணம் அமைப்பு அமைப்பை பற்றி இப்போ நான் சொல்லிகிட்டு இருந்தேன். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமண வாய்ப்பு கைகூடி வரும் அப்படிங்கிறது உண்மை. ஏன்னா ராசிக்கு ரெண்டில் சனி வந்தாலும் கூட ராசியை குரு பார்க்கறது, ராசிக்குள்ளே ராகு இருப்பதாக இருந்தாலும் கூட குரு பார்வை என்பது மிகச்சிறப்பான. குரு எப்போ ராசியை பார்க்குதோ அப்போ நல்லது நடக்கும், நன்மை நடக்கும். அது தசாபுத்தி அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு உடனடியாக நடக்கும். தசாபுத்தி அமைப்பு குறைவாக இருப்பவர்கள், அதாவது அவயோக திசைன்னு சொல்லக்கூடிய வேறு திசை நடக்கிறவர்களுக்கு கொஞ்சம் தாமதமாக நடக்குங்கிறது தான் அவங்க உண்மை. அதனால் உங்கள் அமைப்பில் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு மிகவும் சாதகமான ஒரு பலனை கண்டிப்பாக செய்யுங்கிறது தான் உண்மை. இதில் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி, அதாவது கல்யாணம் எப்படி நடக்கும், ஒரு பிடிச்ச மாதிரி மனசு பிடிச்ச மாதிரி மாப்பிள்ளையோ மனசு பிடிச்ச மாதிரி பொண்ணை கிடைச்சா மட்டும்தான் கல்யாணம் நடக்கும். வசதி வாய்ப்புங்கிறது அப்புறம். முதல்ல அந்த மனமே கெட்டு போகிறதுனால தான், ராசிக்குள்ளே சனி இருந்த காலகட்டங்கள்னால தான் மனசு கெட்டு போச்சு, எதையும் ஏற்றுக்க முடியலங்கிறது அங்கே உண்மை. ஆக பெற்றவங்க பண்ணிடலாம்னு நினைப்பாங்க, பிள்ளைங்களுக்கு பிடிக்காது. எத்தனை மாப்பிள்ளை கேட்டாலும் மாப்பிள்ளை பிடிக்காது, இல்லைன்னா பொண்ணு பிடிக்காது. இப்படி தானே போயிட்டுருக்கு அந்த ராசியை சம்மந்தப்பட்டவங்க. பெற்றவங்க எவ்வளோ முயற்சி பண்ணாலும் நடக்கலைங்கிற ஒரு அமைப்பு இவ்வளோ நாள் இருந்தது. ஆக இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு ராசியை குரு பார்க்கின்ற ஒரே காரணத்தினால உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மாப்பிள்ளையோ பொண்ணோ பிடிச்ச மாதிரி ஒரு அமைப்பை தான் அங்கே காமிக்கும். இதில் இன்னொன்று எப்படின்னா, தொழிலோ வேலை வாய்ப்போ பெரிய லெவலில் அந்த ராசிக்காரர்களுக்கு இருக்காது. அந்த தொழில் வேலை வாய்ப்பு இல்லைனாலும் திருமணம் நடக்குங்கிறது அங்கே உண்மை. திருமணத்துக்கு பிறகும் மிகவும் நன்றாக இருக்கக்கூடிய ஒரு ராசி கும்பராசி அப்படின்னு நாம் இங்கே பேசிக்கலாம். அதனால் கும்பராசிக்காரர்கள் உங்களுக்கு சாதகமான இடத்துல குருவும் வந்திருக்காரு, சனியும் வந்திருக்காரு, ராகு ராசிக்குள்ளே இருந்தாலும் குரு பார்வையில் இருக்காருங்கிற ஒரு காரணத்தினால சில தடைகளை ஏற்படுத்தி உங்களுக்கு சுப காரியங்களை கண்டிப்பாக நடத்தி முடிக்கும். இது வரைக்கும் வேலையிலேருந்து வேலையில் பிரச்சனையிலேருந்து வெளியே வந்தவங்க, வேலையில் வேலையில் சங்கடப்பட்டு இருந்தவங்க எல்லாருமே வேலை கிடைக்கும். திரும்ப அந்த வேலையில் இறுதியாக நீங்கள் போய் சேர்ந்து சுபிட்சமாக இருப்பீங்கிறதான் உண்மை. நன்றி, வணக்கம்.